ஐயப்பனை ஏன் அவரின் தாய் கொல்ல முயன்றார்? சிவபெருமானும் மோகினியும் ஒன்று சேர்ந்த பிறகு ஐயப்பன் பிறந்தார். அவரை பம்பை நதி கரையில் விட்டுவிட்டு இருவரும் சென்றார்கள். அந்த நேரத்தில் பந்தள மகாராஜா அந்த இடத்திற்கு வந்தார். அவருக்கு பல வருடங்களாக குழந்தை இல்லை. குழந்தை அழுகுரல் கேட்டவுடன் ஐயப்பனை தூக்கிக் கொண்டு அரண்மனைக்கு சென்று அவரின் மனைவி ஆரியம்பாவிடம் காட்டினார். ஐயப்பனை கண்டதும் ராணி ஆரியம்பாவும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். சிவனே தனக்கு பிள்ளையாக வந்திருப்பதை நினைத்து மிகவும் ஆனந்தமாக ஐயப்பனை வளர்த்தார்கள். ஐயப்பன் வளர்ந்தவுடன் ராஜ்யத்தில் இருக்கும் அனைத்து மக்களிடமும் மிகவும் அன்பாக இருக்கிறார். பிறகு மன்னருக்கும் ராணிக்கும் ஒரு குழந்தை பிறக்கிறது. அரசவையில் நடக்கும் அனைத்து முடிவுகளையும் ஐயப்பனை எடுக்கிறார். அனைவரும் ஐயப்பன் அரசன் ஆக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் மந்திரி மட்டும் வேண்டாம் என்று கூறுகிறார். ஏனென்றால் மந்திரி இந்த ராஜ்யத்திலிருந்து நிறைய நாணயங்களை திருடுகிறார். மந்திரி ஐயப்பன் அரசன் ஆவதை தடுப்பதற்காக ராணி ஆரியம்பாவிடம் சென்று, இப்போது ஐயப்பன் அரசன், ஆனால் உங்கள் மகன் என்றும் அரசன் ஆக முடியாது என்று கூறுகிறான். ராணியும் இதை சில நாட்கள் யோசித்து பார்த்துவிட்டு மந்திரியுடன் சேர்ந்து ஐயப்பனை வதைக்க திட்டம் விடுகிறார்கள். ஒரு மந்திரவாதியை அழைத்து ஐயப்பன் மீது சில தீய சக்தியை ஏவி விடுகிறார்கள். இதன் விளைவாக ஐயப்பன் உடல் முழுக்க நோய் தொற்று ஏற்பட்டு முடங்கி படுக்கையில் படுக்கிறார். மருத்துவர்கள் அனைவரும் முயற்சி செய்தும் ஐயப்பனை குணப்படுத்த முடியவில்லை. சிவபெருமானே ஐயப்பன் முன் தோன்றி அவர் உடல் நோயை குணப்படுத்துகிறார். மீண்டும் ஒரு திட்டம் தீட்டி ராணி உடல் சரியில்லாதது போல் நடித்து படுக்கையில் படுக்கிறார்கள். மன்னர் கவலையில் இருக்கும் பொழுது அமைச்சர் ஒரு மருத்துவரை அழைத்து வந்து மன்னரிடம் ராணியை காப்பாற்ற புலிப்பால் வேண்டும் என்று கூறுகிறார். மன்னர் கண்கலங்கி நின்றவுடன் ஐயப்பன் தந்தையே, நான் செல்கிறேன் என்று கூறுகிறார். மன்னருக்கு மனமில்லை என்றாலும் ஐயப்பன் மீது உள்ள நம்பிக்கையினால் சம்மதம் கூறுகிறார். பிறகு ஐயப்பனும் புலிப்பாலை வனத்திற்கு சென்று எடுத்து வந்தவுடன் ஆரியம்பாதான் தவறை உணர்ந்து ஐயப்பனிடம் மன்னிப்பு கேட்டார்கள். உங்களுக்கு ஐயப்பன் பிடிக்கும் என்றால் சாமியே சரணம் என்று கமெண்ட் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.